அந்த இதுல தான் இருந்தாங்க. இதுல உள்ள இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, அவங்க அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க 3 ரவுண்டு கடிச்சிட்டு வரோம். இப்ப யாரு தான் டியூட்டி டாக்டர் நேம் சொல்லுங்க.
இல்ல, இப்ப ரெண்டு பேருமே வந்தாங்க. வந்துட்டு எங்க கூட வந்திருக்கணுமா, வர வேணாமா?
இல்ல நான் வர்றேன்னா சொல்லிட்டு வரணுமா இல்லையா?
ஒரு நாய் கடிச்சு ஒரு பையன் உட்கார்ந்துருக்காப்புல, மண்டை ஒடிச்சு வயசானவங்க உட்கார்ந்துருக்காங்க.
ஒருத்தர் மண்டை உடைஞ்சு இருக்காரு, ஒரு டெத்தே ஆகி போகுது மேடம்.
எதுக்கு இந்த ஆஸ்பத்திரி?
யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது?
சார் வரணும், டாக்டர் அரேஞ்ச் பண்ணணும்.
மேடம் டாக்டர் வரணும்னு தான் 8 மணில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. 7:30 மணில இருந்து இருக்காங்க பேஷண்ட்ஸ்.
சார் நான் வந்துங்க சார், நான் வந்து பார்க்கட்டும்.
டைம் 8 to 1 தான் போட்டுருக்காங்க. 10 மணி ஆயிடுச்சு மேடம்.
மேடம் அவங்க உங்க சம்பளத்தை அவங்க சேர்த்து வாங்குறாங்களா?
யாருமே சாப்பிடல.
இல்ல இல்ல, அப்படி கிடையாதுல்ல.
சார் நாங்க என்ன பண்ண, நான் என்ன பண்ணோம்னு சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன்னா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், எந்தெந்த டாக்டர் டியூட்டில இருக்காங்க, யார் ரெஸ்பான்சிபிள் இந்த ஆஸ்பத்திரிக்கு, அதை சொல்ல சொல்லுங்களேன். அதையே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
யாரா
யார் 9 மணி டாக்டர் யாருமா வரல?
அவங்க பேர் சொல்லுங்கம்மா.
அதை ஏமா உங்களுக்கு சொல்றீங்க? என்னமா உங்களுக்கு பிரச்சனை? எவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன், எவ்வளவு பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன் அந்த அம்மாட்ட.
சார் இருங்க.
9 மணி டாக்டர் யாருன்னு சொல்லுமா நீ?
சரி நான் வந்து பாக்குறேன், ஒண்ணும் இல்லை, போய் ஓபி.
அம்மா நான் இவங்களை கேட்கல.
இவங்களை கேட்கவே இல்லம்மா.
அந்த ரூம்ல ஏசி ஓடுதுல யாரு அவரு?
அந்த ரூம்ல ஏசி ஓடுது, யாருமா டாக்டரு?
யாரு இது? பேரை சொல்லுமா நீ முதல்ல. அம்மா நீங்க எனக்கு எழுதி கொடுங்கம்மா, யார் யார் டாக்டர் இருந்தா இந்த ஃப்ளோர் இன்சார்ஜ் யாரு?
அட்டண்டன்ஸ்ல மேல
மேடம் ஒரு ஆள் இங்க இருக்கட்டும், ஒரு ஆள் எடுத்து வர சொல்லுங்க. நான் ஒரு ஆள் எடுத்து வர சொல்லுங்க மேடம்.
வேலை கிடையாது.
ஆப்கான் ஆயிராங்க மேடம், நாங்க தேடிட்டு தெரிய முடியாது. எவ்வளவு பப்ளிக் இருக்கோம் பாருங்க. இப்ப மீடியா வரப்போது தேவையில்ல, உங்களுக்கு தான் இஷ்யூ ஆக போகுது.
போய் எடுத்து.
இவங்க 2 பேரும் தான் மாட்ட போறாங்க. நீங்க அவங்கள சேவ் பண்ணதுக்கு நீங்க தான் மாட்டிக்க போறீங்க. நான் சொல்லிட்டேன் முதல்லயே, நீங்க கரெக்டா கொடுத்துருக்க உங்க பேர் வராம நாங்க பாத்துக்கிறோம்னு.
ஒரே ஒரு டாக்டர் இருக்காங்க, இவ்வளோ பேஷண்ட் இருக்கிறோம் நாங்க.
தேவையில்லாம நீங்க மாட்டிக்க போறீங்க.
இதுக்கு மேல இருக்காங்க. இது இங்க
உங்கள் ஃபோன் எடுத்துக்கங்க.
எனக்கு மேடம் ரிப்போர்ட் கொடுத்து
ரத்தம் வாங்கி வந்து பிடிச்சிப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, டாக்டர்ஸ் வந்து தனி கிளினிக் பண்ணிக்கிட்டு எதுவுமே ட்ரீட் பண்ணாதனால இங்க 2.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க. இதை வந்து மருத்துவத்துறை அமைச்சர் பேசணுமா பேச வேணாமா? இன்னைக்கு நாங்கள் போராட்டம் பண்ண போறோம். இந்த ஆஸ்பத்திரி தேவையே இல்லை. எத்தனை மக்கள் நாய் கடிச்சவர் ஒருத்தர் இருக்காரு, மண்டை உடைஞ்சு ஒரு பையன் ரத்தத்தோட உட்கார்ந்துருக்கேன்.
காலைல ஒரு பாட்டி ரத்தம் வந்து எடுத்து போதான் எமர்ஜென்சி போயிருக்கு.
பாவம், அந்த பாட்டி ரத்த வாந்தி எடுத்து செத்து போச்சு. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா முதல்வன் படத்துல வர்றது மாதிரி செத்து போன உருவத்துக்கு அவங்க உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம பண்ண முடியும். வேற என்னத்தை நான் பண்றது? தப்பு தப்பா நடக்குது. இந்த டாக்டர்ஸ் ஃபுல்லா வந்து நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. டாக்டர் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பேரை கூட சொல்ல மாட்டாங்க.
8 மணிலேருந்து ஏசி மட்டும் ஓடிட்டு இருக்கு.
இங்க வாங்கனே, இங்க வாங்க.
ஆஃப் பண்ணிட்டு doctor பண்ணுவாங்க.
அவங்க டியூட்டி டைமிங் பார்த்தீங்கன்னா 8 to 1ன்னு போட்டிருக்காங்க. மணி இப்போ 10 மணி ஆகுது. இங்க யாரையும் சாப்பிடவும் இல்லை.
ப்ரோ 8 மணிலேருந்து ஏசி மட்டும்
எல்லாம் கையில காசு இல்லைன்னா இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
வரோம் நம்ம.
அவங்க உள்ள இருக்கிற மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க. ஆனால் எந்த டாக்டரும் கிடையாது. காலைல 7:30 மணிக்கு வந்தேன் நான். ஒரு டாக்டர் இல்லை. அந்த அம்மா வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணால் ஒருத்தர் எனக்கு தெரியாதுங்கிறாரு, என்கிட்ட சொல்லலைங்கிறாரு. ஒரு அம்மா ஃபோனே எடுக்க மாட்டேங்கி. அட்மின் பிளாக்ல போக கேட்டால் ஜோனல் மேனேஜர்னு ஒரு அம்மா எடுத்துட்டு அவர் ஒரு 2 வார்த்தை பேசிட்டு அப்படியே கட் பண்ணி வச்சிருச்சு. இவங்ககிட்ட டாக்டரோட நம்பர் கேட்டால், ஓபிக்கு யார் பண்ணுறாங்கன்னு கேட்டால் அவங்களோட நம்பரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 3 ஹவராக கேட்டு
போய் பதில் கேட்டாலே அவங்க போய் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. மேல அட்மின் பிளாக் போனா யாருமே இல்ல.
8 மணிக்கு வந்தோம், 10:30 ஆயிடுச்சு. நாங்கள் வெயிட் பண்ணி தான் இருக்கோம். கடைசி வரைக்கும் யாருமே வரல. டாக்டர்னு யாருமே இல்லைங்க. யாருக்கிட்டாலும் பேரும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ரெஸ்பான்ஸே இல்லை.
இல்லை, குழந்தைக்கு இல்லை, ஒய்ஃபுக்கு தான் உடம்பு சரியில்லை, அதுக்கு தான் வந்திருக்கோம். டாக்டர் யாரும் வரல.
எப்பத்துலேருந்து இருக்கீங்கண்ணா?
காலையில 7 மணிக்கு வந்துட்டாங்க.
7 மணி நேரம் வெயிட் பண்ணிருக்காங்க.
3 மணி நேரமா எல்லாம்
குழந்தைய தூக்கிட்டு எவ்வளோ நேரம் நிற்கிறீங்க? குழந்தைய தூக்கிட்டு எவ்வளோ நேரம் வந்து நிற்கிறீங்க?
குழந்தை 8 மணிக்கு வந்தோம்.
8 மணிலேருந்து.
ஆமாம்.
இது வரைக்கும் எந்த டாக்டரும் வரலையா? பார்க்கலையா உங்களை?
யாருமே வரலீங்கண்ணா. காலைல வந்து ஓபி உட்கார்ந்தே இருக்கோம்.
குழந்தைங்க பார்த்துட்டாங்க.
வருவாங்க வருவாங்க, 5 நிமிஷம் 5 நிமிஷம் சொல்லிட்டு மணி 10 மணி ஆயிடுச்சு.
இது வரைக்கும் யாரும் வரல.
எப்போ வருவாங்க? பதிலே எதுவும் சொல்ல மாட்டாங்க.
நான் ஒன்று சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. எனக்கு என்னன்னா திடீர்னு ஒரு நெஞ்சு வலி வந்துச்சு. 4 மணிக்கு ஃபோன் பண்ணேன். இதே சரவணா டாக்டரு என் போனை அட்டன் பண்ணி உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. மதுரையில பொறுத்த வரைக்கும் மதுரை மல்லி பழக்கிறாப்புல டாக்டர்கள் மருத்துவர்கள் வந்து அவ்வளோ நீட்டாக பார்க்குறாங்க. ஏன் சென்னையில் பார்க்க மாட்டாங்களா? சென்னையில் காசு சம்பாதிக்கலையா? தெரியாம கேட்கிறேன். அதெல்லாம் தப்புங்க, ரொம்ப மகப்பெரிய தப்பு. ஏசி ஓடிக்கிட்டே இருக்கு. டாக்டர் வரணுமா வர வேணாமா? பேரும் ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லா மக்கள் காசு தானங்க போய்கிட்டு இருக்கு.
வெளியில வந்து எவ்வளவு பேஷண்ட் இருக்கான்னு மட்டும் பாருங்க.
வாங்க, வெளியில வந்து எத்தனை பேஷண்ட் இருக்காங்க? இந்தா இங்க வாங்க.
பாட்டி பாட்டி கொஞ்சம்
என்ன ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, திட்டுவாங்க.
அவ்வளவுதான். பாவம், அந்த பாட்டிக்கு நிலைமை சரியில்லை.
பாருங்க.
இங்க வாங்க.
7 மணிக்கு வந்து
வெண்டிலேட்டர் வச்சுட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சிட்டீங்க. அப்படித்தான் நான் சொல்லணும். முடிச்சிட்டாங்க. பாட்டி நிலைமை முடிஞ்சிச்சு. ஒரு உயிரை கொண்ட இடம் இந்த இடத்தையே பாவம். வாங்க, அந்த மக்களை வந்து பாருங்க.
இதான் கவர்மெண்ட் வெயிட் பண்ணி ஒரு நாள் ஆகும். ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆகும். ரிப்போர்ட் வந்து நாளைக்கு வாங்க.
லீவுன்னு சொல்கிறாங்களா?
கோபிட்டில் கேட்டோம். சரி, நாங்கள் சுகருக்கு மாத்திரை வாங்கணும், சுகர் மட்டும் மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. மாத்திரை வாங்கிட்டோம். இந்த அம்மாவுக்கு பார்த்தோம்னா டாக்டர் வரல, வரமாட்டாங்க,
லீவ் அன்னைக்கு.
இங்க வாங்க, இந்த மெடிசன்
ஓ ஓ ஓபி மட்டும் போடுறாங்களாண்ணா?
ஓபி போட்டுனே இருக்காங்க. டாக்டரே இல்லை. 7 மணிலேருந்து எங்கள் அம்மா உட்காந்து
சீட்டு போடுறாங்க, ஆனால் டாக்டர்
அடிச்சுக்கிறாங்க. இவங்களை காணும் தேடி
பாருங்க, டைமிங் பாருங்க.
எதுக்கு நான் எழுதி போடணும்? காலைல 8 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் ஆகும். இப்போ மணி 10 ஆயிடுச்சு. வந்து 2 மணி நேரம் பண்ணிட்டு அவன் டைம் முடிச்சு சொல்லிட்டு போயிடுவாங்களா? காசு இல்லைன்னா ஒரு 100 ரூபா இருந்தால் கிளினிக்லேயே பார்த்து போனா, அந்த 100 ரூபா கூட இல்லைன்னா நம்ம இங்கே வரோம்.
நீங்கள் அரசு
வேலையை முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு லீவ் போட்டு எதுவாக இருந்தாலும் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு நம்பி, அதாவது உயிரை காப்பாற்றுறது தானே டாக்டரு. இப்போ எவ்வளோ உயிர் போயிட்டு தெரியுமா?
நீங்கள் என்ன இதுக்காக வந்திருக்கீங்கண்ணா மருத்துவமனை?
ஃபீவருக்காக வந்தேன், கோல்டு ஃபீவருக்காக வந்தேன். தொட்டு பாருங்க, கொதிக்குதுண்ணா. நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு அப்படியே வந்தேன் நான். அவரால் சாப்பிட கூட முடியல அவரால். நான் தான் கூப்பிட்டு வந்தேன். என் கம்பெனியில் தான் வந்து.
ஒரு நிமிஷம்.
ஆம்பளை பசங்கலாம் வெளியே தங்கிடுவாங்க, லேடிஸ் நின்னுக்கிறாங்க.
இன்னும் இருக்கு. ஆ, மொத்த பேர் அப்படியே நிற்கிறாங்க.
எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
வரோம், இங்க வந்துதான் ஏதாவது டாக்டர் இருப்பாங்க தானே வரோம் நம்பி.
டாக்டர் கூட இங்க இல்ல. வெயிட் பண்ணிட்டு
டாக்டர் இல்லாததுக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டல்?
மெடிசன் வாங்க வரோம். டாக்டர் இருந்தால் செக் பண்றதுக்கு எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. டாக்டர் 7 மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டாக்டர் கூட வரல.
டாக்டர் இப்போ தான் போகிறாங்க.
மீடியா பூரா நிற்கிறாங்க.